கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா 1 பேதுரு 2வது அதிகாரம் 6வது வசனம், 1 Peter chapter 2 verse 6. அந்தப்படியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேறப்பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன், அதின்மேல் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறது. அதாவது வேதத்திலே சொல்லி இருக்கிறது. இது எங்க சொல்லி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டிருப்பதை நம்ம காண முடிகிறது. நான் ஒரு சில வசனங்கள், இன்னைக்கு நிறைய வசனங்கள் சொல்றேன், பொறுமையா கொஞ்சம் கேளுங்க, பிறகு எடுத்து நீங்க வாசிக்கக்கூடியவங்களா இருங்க. ஆதியாகமம் 49வது அதிகாரம் 24வது வசனத்துல என்ன சொல்லுதுன்னா, ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது, அவன் புயங்கள் யாக்கோபனுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன, இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது அங்க ஒரு கல், ஸ்டோன் ஆஃப் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடியதாக. அதற்கு பின்பாக நேற்றைய நாள்ல பார்த்தது போல சங்கீதம் 118:22 சொன்னது போல, அவர்கள் மனுஷரால் தள்ளப்பட்டதும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதுமான கல் என்று தீர்க்க தரிசனமாய் அங்கு சொல்வதை பார்க்கிறோம். அதற்கு பின்பாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 14-15 பாருங்க. அவர் உங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாய் இருப்பார், ஆகிலும் இஸ்ரவேலில் 2 கோத்திரத்திற்கும் தடுக்கலின் கல்லும் இடறுதலின் கன்மலையும் எருசலேமின் குடிகளுக்கு சுருக்கும் கண்ணியுமாயிருப்பார். அவர்களில் அநேகர் இடறி விழுந்து நொறுங்கி சிக்குண்டு பிடிபடுவார்கள். அதாவது அவர் ஒரு கல்லா இருப்பாரு, அது சிலருக்கு இடறல் உண்டாக்கக்கூடியதாக இருக்கும் என்பது பழைய ஏற்பாட்டுல நிறைய இடங்கள்ல தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டது. ஆதியாகமம் 49வது அதிகாரம், சங்கீதம் 118, ஏசாயா 8, ஏசாயா 28 15, 16வது வசனங்கள், இது எல்லாமே என்ன சொல்லப்படுதுன்னா, பழைய ஏற்பாட்டுல இந்த மாதிரி அவர்கள் இடறக்கூடிய ஒரு கல்லா இருக்கும் என்று. இதைத்தான் மத்தேயு 21வது அதிகாரம் 42வது வசனம், மார்க் 12:10, லூக்கா 20:17 இதை அவர்கள் சொல்லி, இதைத்தான் அன்றைக்கு சொல்லப்பட்டது, ஆனால் அவர்கள் என்ன அந்த கல்லின் மேல் இடறினார்கள் என்று எழுதப்பட்டதை சொல்லக்கூடியதாக. இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பேதுரு பிரசங்கம் பண்ணும்போது அப்போஸ்தலர் நடவடிக்கை 4வது அதிகாரத்துல 11வது வசனத்துல இதை மறுபடியுமாய் அவர் அங்க சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம். வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானார். இதை அங்கேயும் சொல்றாரு. அதே போல ரோமர் 9வது அதிகாரம் 33வது வசனத்திலையும் சொல்லப்படுகிறது. என்னன்னா, இவர் தெரிந்து கொள்ளப்பட்டவர். நம்ம முதல்ல 1 பேதுரு 1வது அதிகாரம் 4வது வசனத்திலே பார்த்தோம், அவர் தெரிந்து கொள்ளப்பட்டவர்.
அவர் விலையேற பெற்றவர், அந்த கல்லை நிராகரிக்கப்பட்டவர்கள், அதன் மேல் விசுவாசமாய் இருக்கிற வெட்கப்படுவதில்லை என்பதை பழைய ஏற்பாட்டுல நிறைய இடங்கள்ல சொன்னாலும் அவர்கள் அதை படித்திருந்தாலும் ஆனாலும் ஆண்டவரை விசுவாசிக்காமல் போய்விட்டார்கள். இப்போ இந்த வார்த்தையை நீங்க எப்படி பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்ட ஒரு கருத்தை சொல்லி இங்க தன்னுடைய கருத்துக்களை சொல்ல போறார் பேதுரு. அதற்கு முன்பாக இந்த வார்த்தையை நீங்க எப்படி அபியாசப்படுத்திக் கொள்ள முடியும்? அதாவது பழைய ஏற்பாட்டுல அவ்வளவு மூரம் சொல்லி இருந்தோம், அதை படித்தும் மனப்பாடம் செய்திருந்தும் அதை அறிந்திருந்தும் அவர்கள் தடுமாறி போனார்கள். இப்போ உங்களுக்கு இந்த வார்த்தை சொல்லப்படுது, இதை கேட்டு நீங்க தடுமாறுறீங்களா? இன்றைக்கும் நிறைய பேரு கிறிஸ்துவை குறித்து அறிந்து கொண்டு தடுமாறுகிறவர்களாய் இருக்கிறார்களே ஒழிய கிறிஸ்துவை விசுவாசிக்காமல் போய்விடுகிறார்கள். சிலருக்கு இது தடைக்கல்லாக போய்விடுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயமாக திரும்ப வரப்போகிறார். அப்போ அவர் சொன்ன வார்த்தையின்படி பழைய ஏற்பாட்டுல நடந்தது, புதிய ஏற்பாட்டுல அது நடக்க போகிறது. அதை விசுவாசித்து வாழுகிறவர்களாய் நீங்கள் இருக்கிறீங்களா? எனக்கு அருமையானவர்களே, கிறிஸ்து உங்களுக்கு மூளைக்கல்லாக இருக்கிறாரா, அல்லது மூளைக்கு தலைக்கல்லாக இருக்கிறாரா, அல்லது உங்களுக்கு தடுமாறும் கல்லாய் இருக்கிறாரா, இடரல் உண்டாக்குகிற கல்லாய் இருக்கிறாரா? நீங்க கிறிஸ்தவங்க தான், வார்த்தையை விசுவாசிக்கிறவங்க தான், வார்த்தையை கேட்கிறவங்க தான், சபைக்கு போறவங்க தான். விசுவாசித்து அந்த வார்த்தையின்படி நடக்கிறீங்களாங்கிறதான் உங்களை இடரல் உண்டாக்குற கல்லா இல்ல விசுவாசிக்கிற கல்லா என்று மாற்றும். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இதோ இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த வசனத்தை விசுவாசித்து அந்த கிறிஸ்துவை தங்களுடைய கட்டிடத்திற்கு தலைக்கல்லாய் மூளைக்கல்லாய் வைத்து தங்கள் வாழ்க்கையை வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் வேண்டுகிறோம். யாரெல்லாம் இடறி போயிருக்கிறார்களோ இந்த நாளிலே ஆண்டவரே உம்மை விசுவாசித்து அதில் நடக்கிறவர்களாய் எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். நாளை சந்திப்போம்.